Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோஹிணியும் நம்ம மனோஜும் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. ஸ்ருதியும் ரவியெல்லாம் இல்லை, முத்து மீனாலாம் இருக்காங்க. அவங்க அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் கொண்டாந்து அவங்க அக்கௌண்ட்டில் இருக்குல்ல பணம், ஜீவா கொடுத்த பணத்தில் பேலன்ஸ் இருந்துச்சுல, அதில் ஒரு ரெண்டு லட்சத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம முத்துக்கிட்ட வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. நாலு லட்சம் கொடுக்கணும், நீ என்ன ரெண்டு லட்சம் கொடுக்குற அப்படிங்கிறாரு. இன்னும் ரெண்டு லட்சம் நான் அப்புறமே தரேன், இதுவே எங்கள் அப்பா கிட்ட கேட்டு வாங்கினேன்னா உங்கள் அப்பா ஜெயிலில் தானே இருக்கார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாரு. இல்லை அப்பா வந்து மாமா கிட்ட சொல்லி அனுப்ப சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. ரெண்டு லட்சம் கேட்ட நீ நாலு லட்சம் கேட்டு வாங்கி ஒரே தடியாக முடிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. பெரிய அமௌண்ட்டெல்லாம் உடனே உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு இரு இது பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக உங்கள் அப்பா பதினஞ்சு லட்ச ரூபா அனுப்புனாருன்னு சொன்னேன், அது பெரிய அமௌண்ட் இல்லையா அப்படின்னோடனே, உங்களுக்கு தேவை க பணம் ரெண்டு லட்சம் கொடுத்துட்டேன், இன்னும் ரெண்டு லட்சம் அப்புறமே கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு சும்மா வந்துட்டு அவரை அடிக்கிறது, அவரை நக்கல் பண்ணி பேசுகிறது, இந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவன் ஒழுங்காக இருந்தால் நான் ஒழுங்காக இருப்பேன், அவன் இதே மாதிரி காரியம் திரும்ப பண்ணானா திரும்ப அடிப்பேன் அப்படின்னு அப்படிங்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கிறாங்க பணத்தை. அந்த பணத்தை வச்சு இன்னொரு கார் வாங்க போகிறாரு. நகை வாங்கி தரேன்னாரு மீனாவுக்கு. மீனா வேணாங்க, நம்ம இன்னொரு கார் வாங்கி விட்டாதாங்க நம்ம வந்து ரூம்லாம் கட்டணும், நிறையா இருக்குது, அதனால் வந்து ஒரே காரை வச்சு இதெல்லாம் பண்ண முடியாது, இன்னொரு கார் வாங்கி வாடகைக்கு விடலான்னு சொல்லி பிளான் கொடுத்துருக்காங்க. இவரும் வந்துட்டு பழைய கார் வந்து செகண்ட்ஸில் வாங்கலான்ட்டு பார்த்துட்ருக்காரு செல்வத்தை கூட்டு போயிட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலை வந்துட்டு நம்ம விஜயாவிட்ட பேசுகிறதே கிடையாதா. இப்போ வந்து அவர் வெளியில் படுத்திருக்காரு. ரூமில் போய் படுக்க சொல்லி நம்ம முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. அவர் சொல்கிறத கேட்கல. விஜயா அங்கேருந்து எந்திரிச்சு வந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு நான் இங்கே படுத்துக்கிறேன், எனக்கு ரூமில் குளிருது, அவங்கள போய் உள்ளார போய் படுத்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை எழுந்திரிச்சு உள்ளே போய் ரூமில் போய் படுக்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனாவுக்கு ஒரே கவலை என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படியாவது வந்து பேச வைக்கணும், அண்ணாமலையும் விஜயாவும் பேச வைக்கணுங்கிற மாதிரி அவங்க ப நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப ஃபீலிங்காக இருக்காங்க. ஏன்னா எவ்வளோ பாசமான மாமியார் அவங்க. அதனால் வந்து மாமியார் வந்து மாமனார்கிட்ட பேசாமல் இருக்கிறதுனால ரொம்ப வந்துட்டு கவலையில் இருக்காங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்ருதி வந்துட்டு உட்காந்துருக்காங்க, டைனிங் டேபிளில் வராங்க. வந்தோடனே காஃபி ஊற்றி கொடுக்குறாங்க. அடுத்து ரோஹிணி வராங்க. மூணு பேரும் பிளான் போடுறாங்க, நம்ம மீனாவும் ரோஹிணியும் வந்து ஸ்ருதியும். என்னன்னாக்கா மீனா சொல்கிறாங்க, இப்படியே மாமாவும் அத்தையும் பேசாமே இருந்தாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க அப்படியே பேசாமல் ஆகிடுவாங்க, நம்ம தான் பேச வைக்கணும் அப்படின்ட்டு. இவருங்க ஸ்ருதி இருக்காங்க பாருங்கங்க, பாயிண்ட்டு பாயிண்ட்டு அடிக்கிறாங்கங்க. அப்பா சூப்பர், அப்படி தான் இருக்கணும். விஜயாவோட மருமகனா அப்படி தாங்க இருக்கணும்.
செமையாக பேசுகிறாங்க. நியாயப்படி பார்த்தாக்கா உங்கள் மேலே என்னத்துக்கு அவங்க கோவப்படுறாங்க ஆண்டி? அவங்க கோவப்பட வேண்டியது ஆண்டி மனோஜ் மேலே தான் கோவப்படணும். மனோஜ் தானே தப்பு பண்ணார், உங்கள் நகையை தெரியாமல் அவங்க எடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. கடைசியாக என்னென்னா எப்போ பார்த்தாலும் உங்கள் மேலேயே குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க மீனா. நீங்களாக இருக்கிற தொட்டு இவ்வளோ பொறுமையாக போகிறீங்க, நான்லாம் வந்துட்டு அக்க பயங்கரமாக திட்டி விட்ருவேன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே ரோஹிணிக்கு கோவம் வருது. எதுக்காக மனோஜி மனோஜ் மேலே எதுக்கு அவங்க கோவம் ஆகணும்? பிஸ்னஸில் அவர் டல்லாகிட்டார், அதனால் அந்த நகையை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே மாற்றி மாற்றி வாக்குவாதம் வருது. மீனா சொல்கிறாங்க, இப்போ நம்ம அத்தையும் மாமாவையும் பேச வைக்கிறது தான் நம்ம கடமை, அதுக்கு தான் ரெண்டு லட்ச ரூபா பணம் அவங்க கொடுத்துட்டாங்கல்ல, இப்போ அதை மட்டும் நம்ம பண்ணலாம், நீங்களாக சண்டை போட்டுக்காதீங்க, அந்த பிரச்சனையை விடுங்கன்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதிக்கு கோவம் இருக்குது, தப்பு பண்ணவங்க மன்னிப்பு கேட்க மாட்டுறாங்க, ஆனால் எதுக்கு எடுத்தாலும் மீனாவை போய் குறை சொல்கிறாங்களேன்னு. ஆனால் மீனா வேஸ்ட்டு, ஸ்ருதி தான் சூப்பர். ஸ்ருதி பாயிண்ட் பாயிண்ட்டாக கேட்கணும், அப்போ தான் வாயை விட்டு பேசணும். வாயை நம்ம வந்துட்டு நமக்கு வேண்டியதை நம்ம வாய் விட்டு பே கேட்டால் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ ஸ்ருதி தான் கரெக்டாக பேசுகிறாங்க. ஸ்ருதி பேசுகிறது அப்படியே ரோஹிணிக்கு பார்க்கணுமே கோவம் அப்படி வருது. உண்மையை கேட்டால் கோவம் வரதானே செய்யும். நம்ம மீனா இருக்காங்க பாருங்க, அப்படியே சவுங்க மாதிரி அவங்க என்ன பேசுனாலும் காதில் வாங்கிக்கிட்டு அப்படியே போகிறாங்க, அப்படியே மண்ணு முட்டு மாதிரி. ஸ்ருதி அப்படியே பட்டாசு மாதிரி பட்டு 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 பட்டுன்னு வெடிக்கிறாங்க பாருங்க. அப்படி தாங்க பேசணும் இந்த காலத்தில். மரியாதை கிடைக்கலங்கிறப்ப மரியாதையை கேட்டு தான் நம்ம வாங்கி ஆகணும். அது மாதிரி தான் இருக்குது நாடு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரும் சேர்ந்து பேசுகிறதுக்கு போகிறாங்க. மீனா தான் கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்க புருஷன் பொண்டாட்டி அவங்க இன்றைக்கி அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு பேசிக்குவாங்க, இதில் நம்ம தலையிடக்கூடாதுன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஆனால் மீனா விட்ற மாதிரி இல்லை. என்னை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, மாமா கிட்ட நான் பேசி பார்த்துட்டேன், அத்தைக்கு உங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறது தான் அவங்க கேட்பாங்க, நீங்கள் நம்ம மூணு பேரும் சேர்ந்து போய் பேசலாம். அங்கே போகிறாங்க. அங்கே போன உடனே என்னன்னாக்கா எடுத்த உடனே மீனாவை தான் திட்டுறாங்க. நீ என்ன வேலை வெட்டி இல்லாமல், உனக்கு வேலை வெட்டி இல்லையா வீட்டில், நீ என்னத்துக்கு இவங்க கூடலாம் சேர்ந்து வந்து நிற்கிற அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னாக்கா, இல்லை அத்தையும் மாமாவும் பேசலையேன்ட்டு கூட்டு வந்திருக்கேன் பேசுகிறதுக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு மீனா தான் ஆசைப்பட்றாங்க, நீங்கள் பேசவே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க, அவங்க தான் எங்களை கூட்டு வந்தாங்கன்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவ்வளோ நல்லவளா இவ, நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சு இருக்கணும்னு தானே அவள் ஆசைப்பட்டா, அதே மாதிரி நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மாதிரி மறுபடியும் என்னன்னாக்கா ஸ்ருதி சொல்கிறாங்க, மாமா கிட்ட வந்து நீங்கள் பேசணுன்னா ஒரே ஒரு ஐடியா இருக்குது, நீங்கள் வந்துட்டு மீனா கிட்ட சாரி கேட்டுட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் மாமாவே உங்கள்கிட்ட பேச போகிறாரு, நீங்கள் எதுக்காக தப்பு பண்ணது நீங்கள், அப்புறம் எதுக்கு மீனா மேலே அவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, மீனாவோட நகையை எடுத்தது நீங்கள் அப்படின்ட்டு அங்கே போய் விடலை விஜயா கிட்டங்க பயங்கரமாக கேட்குறாங்க. அவன் மனோஜிக்கு வந்து மனோஜ் பாவம் கஷ்டப்படுறானேன்ட்டு நான் நகையை எடுத்து கொடுத்தேன், நம்ம வீட்டு நகை தானேன்னு எடுத்து கொடுத்தேன், அதுக்கு உங்கள் நகையெல்லாம் கொடுத்துருக்கணும், மீனாவோட நகையை யாரை கேட்டு நீங்கள் தொட்டிங்க, செஞ்சது தப்பு, கடைசியாக மீனா மேலே அவ்வளோ குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, செஞ்சது தப்பு நீங்கள், நீங்களும் மனோஜும் தான் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதை விட்டுட்டு என்னென்னா மீனாவை வந்துட்டு மாற்றி மாற்றி திட்டிக்கிட்டு இருக்கீங்க, மீனா என்ன தப்பு பண்ணாங்க பேசுனது முத்து. முத்து வந்து உங்களை நகையை எடுத்துட்டான்னு முத்து தான் திட்டினாரு மனோஜை. மனோஜை போய் பேசணும், முத்துவை போய் கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் என்னன்னாக்கா எப்போ பார்த்தாலும் மீனாவையே குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி பயங்கரமாக பேசுகிறாங்க. இவங்களுக்கு கோவம் வருது. ஸ்ருதி பேசுகிறதுக்கு பதில் சொல்ல முடியல, ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல. ஆனால் மீனா வந்து அதை சமாளித்து சமாளித்து அந்த விஷயத்தை விடுங்க, அதுதான் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டாங்கல்ல, இன்னும் ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா, அதை விடுங்க, இவங்களை பேச வைக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க பண்ணுங்கன்னு அதையே தான் சொல்கிறாங்க. அதுக்கு உடனே வந்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா நீங்கள் அமைதியாக இருங்க, அவங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவங்க வந்து பேசுவாங்க பேசாமல் போகிறாங்க, ஆன்ட்டி வந்துட்டு உங்ககிட்ட சாரி கேட்டால் அங்கிள் ஆட்டோமேட்டிக்காக பேச ஆரம்பிச்சிருவார் ஆன்ட்டிகிட்ட, நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க இன்னும் அவங்க செஞ்ச தப்பை அவங்க உணரவே இல்லை, நீங்கள் தேவையில்லாமல் இதில் இன்வால்வ் ஆகாதீங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை டக்குன்னு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு அவங்க போயிட்டாங்க. ஸ்ருதி மீனாவுக்கு அப்படியே வருது பா, இவங்களுக்கு கோவம் வருது பாருங்க விஜயாவுக்கு, இவ என்னடா இவ எப்படி பேசுகிறாளே இந்த ஸ்ருதி அப்படின்ட்டு. ரோஹிணி இருக்காங்க பாருங்க, அதை தாண்டினவங்க ரோஹிணி வந்துட்டு இப்போ வரைக்கும் ரோஹிணி வந்து மனோஜ் பண்ணது தப்புங்கிறத வந்து ரோஹிணி உணரவே இல்லைங்க. அதாவது மனோஜ் ஏமாந்துட்டாராம், அதுக்காக வீட்டில் உள்ள நகையை எடுத்துட்டார், இதையே தான் சொல்கிறாங்களே தவிர பண்ணுனது தப்பு, திருடுனது தப்பு தானே. இப்போ ஒரு நகையை வந்து கேட்டு எடுக்கிறது வேற. இதை மாதிரி நான் பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டேன், எனக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது, யாராவது அவங்க நகையை கொடுங்க இல்லை பணம் ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்குறது வேற. திருடி கொண்டு போய் வச்சுட்டு மீனாவோட அம்மா மேலே பழியை போட்டு பாட்டி மேலே பழியை போட்டு என்னென்ன நாடகம் ஆடினாங்க விஜயாவும் மனோஜும். ஆனால் இந்த ரோஹிணி விஜயாவுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, மனோஜுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் தப்பு என்ன இருக்குங்கிறத புரிஞ்சு பேசுகிறது நம்ம ஸ்ருதி தான். ஸ்ருதி இப்போ வரைக்கும் நியாயத்தை கரெக்டாக பேசுகிறாங்க. பணக்காரவங்களாக இருந்தாலும் கரெக்டாக பேசுகிறாங்க நியாயத்தை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரு இவங்களுக்கு அப்படியே விஜயாவுக்கு அப்படியே கோவம் வந்துடுது. இந்த ஸ்ருதி பேசுனது இப்படி பேசுகிறா, ஸ்ருதிக்கு சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்திருக்கா இந்த மீனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட பேசினாலும் சரி பேசாட்டி போனாலும் சரி, அவராக எப்போ பேசணும்னு நினைக்கிறாரோ அப்போ பேசட்டும், எனக்கு ஒன்றும் அதை பற்றிலாம் கவலை கிடையாது அப்படின்ட்டு நான் இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல, நான் பார்வதி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பிட்டாங்க. நம்ம ரோஹிணி அப்படியே திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. இந்த பக்கம் முத்து கார் வாங்குறதுக்கு போயிருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு கார் வாங்குறதுக்கு. ஆனால் வந்துட்டு அங்கே பார்வதி வீட்டில் போய் என்ன சொல்கிறாங்க, இந்த முத் இந்த மீனாவும் இந்த ஸ்ருதியும் சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து பேசிட்டாங்க, இந்த பணக்கார பொண்ணு ஸ்ருதி இருக்காளே ரொம்ப துமுறு பிடிச்சவளாக இருக்கா, மீனா வந்துட்டு அவளை வந்துட்டு அவள் பக்கம் வச்சுருக்கா, இப்போ மீனாவுக்காக அவள் தான் பேசுகிறா எல்லாமும், இவங்க வந்துட்டு இப்படியே விடக்கூடாது இவளை ஸ்ருதியை, இவளை அடக்கி வைக்கணும், இவளை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும், அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ பிளான் போடுறாங்க. அங்கே பார்வதி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு யாருக்கிட்ட, நம்ம ஸ்ருதிக்கிட்டையா, ஸ்ருதிக்கிட்ட ஸ்ருதியை தொட்டாங்கன்னா விஜயா கா காலி. அதோட அது தெரியல இன்னும் அம்மாவுக்கு. நம்ம மீனாவா எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்கிக்கிட்டு சவுங்க மாதிரி வேலை பார்த்துட்டு கிடக்கிறதுக்கு. ஆ ஸ்ருதியை மட்டும் இவங்க டச் பண்ணிட்டாங்கன்னு வைங்க, விஜயா விஜயா காலி. அது தெரில இன்னும் அவங்களுக்கு. இப்போ பட்டாசு மாதிரி வெடிக்கிறாங்க ஸ்ருதி. அடுத்தவங்க பிரச்சனைக்கே, மீனாவோட பிரச்சனைக்கே மீனாவை திட்டுறதுக்காக வேண்டி இவங்களை விஜயாவை அந்த கேள்வி கேட்குறாங்களே. ஸ்ருதிக்கிட்ட டைரெக்டாக போயிட்டு இவங்க ஏதாவது பண்ணாங்கனாக்கா அவங்க எப்படி கேட்பாங்க, என்னென்ன பண்ணுவாங்க நினச்சி பாருங்கள். ஸ்ருதி கிட்ட நெருங்குறவ நெருங்காமல் இருக்கிற வரைக்கும் விஜயாவுக்கு நல்லது. ஸ்ருதியை போயிட்டு நான் வந்து கண்டிக்கிறேன், ஸ்ருதியை வைக்கிற இடத்துல வைக்கிறேன்னு சொல்லி ஏதாவது பேசுனாங்கன்னு வைங்க, விஜயாவோட நிலமை ரொம்ப மோசமாக போயிடும். அது தெரியல அவங்களுக்கு. அவங்க ஸ்ருதி பேசுகிறத வந்துட்டு பேசுகிறத மட்டும்தான் கா காதில் வாங்குறாங்க. அது அவங்க பேசுகிற பாயிண்டெல்லாம் கரெக்டான பாயிண்ட்டு தானே, தப்பு நம்ம மேலே தானே இருக்குன்னு இப்போ வரைக்கும் விஜயா உணர்ந்து பார்க்கவே இல்லை. கரெக்டாக சொல்லிட்டாங்க, ஆண்டி நீங்கள் இன்னும் உங்களோட தப்பை நீங்கள் வந்து புரிஞ்சிக்கவே இல்லை, நீங்கள் பண்ண தப்பை நீங்கள் இன்னுமே அதை உணரலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்துட்டு என்ன பிளான் போட போகிறாங்கன்னு தெரில. நம்ம மீனாவையும் ஸ்ருதியும் பிரிக்க பிளான் போட போகிறாங்களா, இல்லை ஸ்ருதியை மட்டும் பிரிக்கிறதுக்கு பிளான் போட போகிறாங்களா என்னங்கிறது தெரில. ஆனால் எது நடந்தாலுமே ஆபத்து விஜயாவுக்கு தான். ரவியும் சும்மா இருக்க மாட்டார். ஸ்ருதிக்கிட்ட போனால் ரவி என்ன சும்மா இருப்பாரா? பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு. ஆனால் ரோஹிணி வந்து வாயை திறந்தாலே புழுகு மூட்டை புல் அந்த எவ்வளோ பொய். அவங்க அப்பா வெளிநாட்டில் இருக்கிறவர் வந்துட்டு அவங்க மாமா கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்புனாராம். எவ்வளோ பொய். நாளைக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் யார் மூஞ்சில எப்படி முழிப்பாங்க? ஆமாம், இந்த தான் இந்த நகை விஷயத்துலேயே வந்துட்டு அவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணிவிட்டு கடைசியாக அந்த பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க மேலே தப்பே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க. நாளைக்கு அதே ரோஹிணியோட கதை வெளியில் வந்ததுக்கப்புறமும் தப்பே இல்லாத மாதிரி பேசுவாங்க. அப்படி தான் பேச போகிறாங்க. எவ்வளோ பொய்யுங்க. கொஞ்சமாவது வந்துட்டு நாளைக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க மூஞ்சிலலாம் நம்ம எப்படி முழிக்கிறது அப்படின்னு இல்லாமல் அவங்க சொல்கிறாங்க, விஜயா சொல்கிறாங்க வந்து ரோஹிணியோட குடும்பம் வந்து ரொம்ப கௌரவமான குடும்பமாக வந்து இந்த நாலு லட்ச ரூபா பணத்துக்காக இப்போ அவங்க அப்பா வந்து ஜெயிலில் இருந்தால் கூட ரெண்டு லட்சத்தை அனுப்பிட்டாராம். நம்ம மீனா குடும்பம் ரொம்ப கௌரவ குறைச்சலான குடும்பமாக. நாளைக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் ரோஹிணி எப்படிங்க இல்லை செத்து போன அப்பாவாக இருக்கார் மலேசியாலங்கிறாங்க, மாமா கிட்ட பணத்தை கொடுத்து அனுப்புனாருங்கிறாங்க. நாளைக்கு வந்து உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இதே விஜயா மூஞ்ச எப்படி பார்ப்பாங்க, இதே மனோஜ் மூஞ்ச எப்படி பார்ப்பாங்க? ம் என்ன நடக்குமோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வெயிட் பண்ணிவிட்டு நானும் இந்த சிறகடிக்க ஆசையை விடாமல் பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன். அந்த ஒரு விஷயத்துக்காக தான். ஏன்னா இல்லைன்னா வந்துங்க எப்போயோ பார்க்காம விட்ருப்பேன். ஏன்னு கேளுங்க, சும்மா ஒரு ஏழை வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு கூட்டு வந்துட்டாங்கங்கிறதுக்காக வேண்டி என்னான பேச்சு அந்த விஜயா பேசுகிறாங்க. ஒவ்வொரு நாளும் சொல்லி காட்டி சொல்லி காட்டி அவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க அந்த பொண்ணை. அந்த பொண்ணு பாவம் வேறு வழி கிடையாது, நம்ம வந்துட்டோம் வாழ்ந்து தானே ஆகணுங்கிற மாதிரி அந்த பொண்ணு அவங்க என்ன டார்ச்சர் பண்ணாலும் அவங்கள வந்துட்டு அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அந்த பொண்ணு குடும்பம் பண்ணுது அந்த மீனா.
ம் எப்போயோ பார்க்காம போயிருப்பேன். அந்த ஒரு கதை, ரோகிணியோட கதை வெளியில் வரும்போது ரோகிணி என்ன சொல்லி சமாளிக்கிறாங்கன்னு பார்ப்போமேனு தான் உட்காந்துருக்கேன். சரிங்க, ஓகேங்க. ஸ்ருதி பேசுனது இன்றைக்கி சூப்பராக பேசுனாங்கங்க. எனக்கு ஸ்ருதியை வந்து ரொம்ப பிடிக்குது. பணக்காரவங்களாக இருந்தாலும் நீதி நேர்மை கரெக்டாக பேசுகிறாங்க பாருங்கள். பாயிண்ட்டு தான் பாயிண்ட்டு, தப்பு பண்ணால் அது யாராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு பேசுகிறாங்க. ஸ்ருதி பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. கமெண்ட் பண்ணுங்கள். யார் மேலே த யார் வந்து இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஸ்ருதி பிடிக்குமா, மீனா பிடிக்குமா, ரோஹிணி பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்கும் மீனாவை பிடிக்கும். பொறுமையில் வந்து மீனாவை ரொம்ப பிடிக்கும். நேர்மையாக பேசுகிறது, பாயிண்ட்டு பாயிண்ட்டாக அடிக்கிறதுல வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஸ்ருதியை பிடிக்கும். ரோஹிணியையும் பிடிக்கும். ரோஹிணிக்கு எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு அவங்க கரெக்டாக இப்போ மனோஜ் பண்ண தப்புக்காக அவங்க வந்துட்டு உடனே பணம் ரெடி பண்ணி பணத்தை கொண்டாந்து கொடுக்குறது, இதெல்லாம் அவங்கள்ட்ட எல்லா நல்ல குணமும் இருக்குது. அவங்களோட வாழ்க்கை பாவம் இந்த மாதிரி சரியில்லாமல் ஆனதுனால அவங்க அந்த ஒரு பொய்யை சொல்லி இப்போ மனோஜை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு அவங்க அவங்க வந்துட்டு மனோஜிக்கு மனோஜிக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான் அவங்க மேலே கோவம் வருது. மனோஜிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. மற்றபடி ரோஹிணி மேலே வந்துட்டு அந்த அளவுக்கெல்லாம் தப்பு சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனோஜிக்கு ச த சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவங்க தப்புக்கு துணை போகிறாங்க, அதுதான் ஒன்றே ஒன்று கோவம். உங்களுக்கு யாரை பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.